அனைவருக்கும் அடியேனின் பணிவான வணக்கங்கள். திரு அண்ணாமலை ஐயா அவர்கள், நம்ம சங்கத்துடைய பொதுச் செயலாளரும் இக்குழுவின் தலைவருமான அண்ணாமலை காஞ்சிபுரம் ஐயா அவர்கள் ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. கேள்வி என்னன்னு பார்த்தீங்கன்னா, கிரகம் வந்து செவ்வாய். செவ்வாய் வந்து சூரியனுடைய நட்சத்திரத்தில் செவ்வாயோடைய உபநட்சத்திரத்தில் இருக்குது. செவ்வாய் வந்து ஒன்றாவது வீட்டுக்கு உபநட்சத்திரம், ரெண்டு மூணுக்கு உப உபநட்சத்திரம், மூணு ஏழு பதினொன்றுக்கு நட்சத்திர அதிபதியாக வராரு செவ்வாய். அது நின்ற நட்சத்திரம் சூரியன். ஏழாவது வீட்டுக்கு சப்லாடு. அதே சூரியன் வந்து எட்டாவது வீட்டுக்கு சப் சப்லாடு, ரெண்டு ஆறு பத்துக்கு ஸ்டார் லாடு. மீண்டும் அந்த செவ்வாய் நின்ற உபநட்சத்திரம் செவ்வாய், அதே ஒன்றாவது வீட்டுக்கு சப்லாடு, ரெண்டு மூணுக்கு சப் சப்லாடு, மூணு ஏழு பதினொன்றுக்கு ஸ்டார் லாடாக இருக்கார். இப்போது சூரியன் வைத்துள்ள நட்சத்திர முனை ரெண்டாம் ரெண்டாம் பாவம் சூரியனின் உப உப நட்சத்திரம் எட்டுடன் சேர்ந்து சமசப்தமமாக சமசப்தமமாக ஆகுமா அப்படின்னு கேட்டிருக்காரு. மேலும் ரெண்டு எட்டு ஆறு எட்டு எட்டு பத்து என்ற பரிணாம பாவங்களாக மாறி வலுப்பெற்று சூரியனின் உபநட்சத்திர எட்டை உபன சூரியனின் உபநட்சத்திரமான ஏழில் எட்டை உடைக்காமல் போகுமா? இங்கு எட்டின் வீரியம் எந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்னு கேட்டிருக்காரு. சூரியனின் உப நட்சத்திரம் எட்டு நின்ற உப உபநட்சத்திரம் செவ்வாய் வைத்துள்ள ஒன்னை எந்த விதத்தில் பாதிக்கும் அப்படின்னு கேட்டிருக்காரு. சூரியனின் உப உபநட்சத்திரம் எட்டும் எட்டும் நின்ற உபநட்சத்திரம் செவ்வாய் நின்ற நட்சத்திரம் உபநட்சத்திரம் செவ்வாய் செவ்வாய் வைத்துள்ள செவ்வாய் வந்து ரெண்டாம் உப உபநட்சத்திரமாக ரெண்டாம் பாவத்துக்கும் சேர்த்து சமசப்தமும் அமைய வாய்ப்பு உண்டா? நாலாவது கேள்வி, சூரியனின் ரெண்டு ஆறு எட்டு பத்தாம் பாவங்கள் வலுப்பெற்று சூரியனின் உபநட்சத்திரம் ஏழை பலமிழக்க செய்யுமா? ஏழின் செயல்பாடு எந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்னு கேட்டிருக்காரு. இப்போ சூரியன் வந்து ஏழாவது வீட்டுக்கு சப்லாடு, அதே சூரியன் எட்டுக்கும் ரெண்டு ஆறு பத்துக்கும் ஸ்டார் லாடு, ஓகேங்களா? இப்போ ஏழாவது வீட்டுக்கு சப்லாடு. இப்போ என்னன்னா, இந்த சூரியன் நின்ற ந சூரியன் வந்து நட்சத்திரம், டிசைடிங் ஃபேக்டர் உபநட்சத்திரம், உபநட்சத்திரம் வந்து செவ்வாய். சூரியன் செவ்வாய் சூரியனுடைய நட்சத்திரத்தில் செவ்வாயோட உபநட்சத்திரத்தில் இருக்குது. நட்சத்திரம் சம்பவத்தை காட்டும், உபநட்சத்திரம் நட்சத்திரம் காட்டிய சம்பவத்துக்கு சாதக பாதகத்தை காட்டும். இதுதான் நம்ம ரூல் ஆக்சுவலாக. இப்போ நட்சத்திரம் காட்டிய ஏழாவது வீட்டை ஏழாவது வீட்டுக்கும் எட்டாவது வீட்டுக்கும் ரெண்டு ஆறு பத்துக்கும் உபநட்சத்திரம் என்ன பண்ண போகுது? இப்போ சூரியன் காட்டின ஏழாவது வீட்டை கெடுக்கக்கூடிய பாவம் உபநட்சத்திரத்தில் எதுவும் இல்லை. ஏன்னா சூரியன் வச்சுக்கிற ஏழாவது வீட்டை செவ்வாய் அப்படிங்கிற பிளானட் வந்து ஒன்றாவது வீட்டுக்கு உபநட்சத்திரமாக இருக்கிறதால ஏழாவது வீட்டை வளர்க்குது. அப்புறம் ரெண்டு மூணு அப்படின்னு பார்க்கும்போது கூட அது வந்து ரெண்டாவது வீடு ஏழாவது வீட்டை கெடுத்தாலும் கூட ஏற்கனவே அங்கே ஒன்றாவது வீடு இருக்கிறதால ரெண்டாவது வீடு வீக் ஆகிடுது, மூணாவது வீடு ஏழாவது வீட்டை டெவலப் பண்ணுது. அப்புறம் மூணு ஏழு பதினொன்றுங்கிறது ஆட்டோமேட்டிக்காக ஏழாவது வீட்டை நல்லா டெவலப் பண்ணுது. அப்போது சூரியன் வைத்திருக்கிற ஏழாவது வீட்டை, அதாவது நட்சத்திரம் காட்டிய ஏழாவது வீட்டை உபநட்சத்திரம் உபநட்சத்திரம் காட்டிய ஒன்று மூணு ஏழு பதினொன்றாவது பாவங்கள் நன்றாக வளர்க்கிறது. சரி, ஓகே. அப்போ ஏழாவது பாவம் நல்லா டெவலப் ஆகுது. இப்போ எட்டாவது பாவத்தை இது வளர்க்குதா அப்படின்னு பார்ப்போம். இப்போ எட்டாவது பாவத்தை வளர்க்குதான்னு பார்க்கும்போது செவ்வாய் வந்து ஒன்றாவது வீட்டை காமிக்கிறதால எட்டாவது வீட்டை கட்டுப்படுத்துது. ஏன்னா எட்டாவது வீட்டை கெடுக்கக்கூடியது மூணு ஏழு பதினொன்று தான். ஆனால் ஒன்று என்பது எட்டாவது பாவத்துக்கு அது ஆறாவது பாவமாக இருக்கிறதால எட்டாவது பாவத்தை நடுநிலையாக்குது. நடுநிலை அப்படின்னாவே அதனுடைய வேகத்தை கொஞ்சம் குறைக்குதுன்னு அர்த்தம். ஒரு ஹைட்ரோகுளோரிக் ஆசிட்டில் ஒரு லிட்டர் ஹைட்ரோகுளோரிக் ஆசிட்டில் ஒரு லிட்டர் தண்ணி ஊற்றுற மாதிரி, அதான் கட்டுப்படுத்துதல் அப்படிங்கிறது. அதுக்கப்புறம் ரெண்டு அப்படிங்கிறது எட்டாவது வீட்டை கண்ட்ரோல் கட்டுப்படுத்துது. அதுவும் மூணுன்னு பார்க்கும்போது எட்டாவது வீட்டை கெடுக்குது. அப்புறம் அதே செவ்வாய் வச்சுக்கிற மூணு ஏழு பதினொன்று எட்டாவது வீட்டை கம்ப்ளீட்டாக க்ளோஸ் பண்ணுது. ஓகேங்களா? அப்போ எட்டாவது வீடு பலு கம்மியாகுது. ரெண்டு ஆறு பத்துன்னு வரும்போது ரெண்டு ஆறு பத்தை மூணு ஏழு பதினொன்று கட்டுப்படுத்துது. அதாவது ரெண்டு ரெண்டு ஆறு பத்து வந்து மூணு ஏழு பதினொன்று கட்டுப்படுத்துது. ஏன் கட்டுப்படுத்துதுன்னா ஒரு பாவத்துக்கு ரெண்டாவது பாவம் அந்த பாவத்தின் காரகங்களை ஒரு குறிப்பிட்ட வரையறுக்கு மேல் வளர்க்க விடாதுங்கிறதால அதை வந்து ஒரு கட்டுப்படுத்துது. கட்டுப்படுத்துறதால நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு ஆறு பத்து கொஞ்சம் குறைஞ்சி தான் போகுது. ஏற்கனவே ஏழாம் பாவத்தை தான் இந்த பாவங்கள் டெவலப் பண்ணுமே ஒழிய, ஏன்னா ஏழாம் பாவம் என்பது ஏற்கனவே நம்ம என்ன சொல்லியிருக்கோம்னா அது வந்து சப்ளாடு, அதுக்கு வீரியம் அதிகம். அதே மாதிரி இந்த செவ்வாய் வச்சுக்கிற அந்த ஒன்றாவது வீடும் சரி மூணாவது வீடும் சரி ஏற்கனவே சப் ஒன்றாவது வீடு வந்து ஏற்கனவே சப்ளாடாக இருக்கிறதால இங்கே ஏழாவது பாவம் தான் வளர்க்குது. அதனால் என்ன இங்கே சொல்ல வரேன்னா ஏழாம் பாவத்தின் செயல்பாடு அதிகமாக இருக்கும், ரெண்டு ஆறு பத்துங்கிற செயல்பாடு குறைவாக இருக்கும். அதாவது இங்கே செவ்வாய் வந்து சூரியனுடைய நட்சத்திரத்தில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த செவ்வாயோட தசையில் முதல் பகுதியில் கொஞ்சம் அவருக்கு நல்லா, அதாவது முதல் பகுதியில் பொருளாதார ரீதியாக கொஞ்சம் நல்லா ஏழாம் பாவமும் வேலை செய்யும், ரெண்டு ஆறு எட்டு இதெல்லாம் வேலை செய்யும், பொருளாதார ரீதியாக கொஞ்சம் உயர்வு கூடும். ரெண்டாவது கொஞ்சம் பிரச்சனைலாம் கொஞ்சம் வரும் முதல் செவ்வாய் தசையில் முதல் பகுதியில். இரண்டாவது பகுதியில் என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டு ஆறு பத்துலாம் படிப்படியாக குறைஞ்சிட்டு ஏழாவது பாவத்தை மட்டும்தான் டெவலப் ஆகிட்டு இருக்கும். அதாவது செவ்வாய் நின்ற நட்சத்திரம் காட்டிய பாவங்களில் ஏழாம் பாவம் டெவலப் ஆகிடும், ரெண்டு ஆறு எட்டு பத்தாங்கிற பாவங்கள் போக போக அதனுடைய வலிமை குறைஞ்சிடும். அதனால் இங்கே என்ன சொல்லலாம்னா ஏழாம் பாவத்தின் செயல்பாடு அதிகமாகவே இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம் சார்.